ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு எட்டாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி எங்கள் அப்பா காணா போனவர். இன்னும் எங்கள் அப்பா இருக்கிறாரா இல்லையான்னு கூட எந்த ஒரு முடிவுமே கிடைக்கல. நாங்கள் சர்வதேசத்தை பற்றி
துப்பாக்கியை காட்டி என்னிடமிருந்து பத்து பவுன் நகையை பறித்தார்கள். யாழில் தாய் ஒருவர் கூறும் அதிர்ச்சி வாக்குமூலம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் யாழில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்நாட்டுப் போர் இடம்பெற்ற காலப்பகுதியில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் உறவுகளால் நேற்றைய தினம் தமது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. நீதி வேண்டி வட மாகாணத்தின் மாவட்டங்கள் தோறும் மாதாந்தம் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தின் ஒரு அங்கமாகவே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் முனியப்பர் ஆலய முன்றலில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த போராட்டமானது ஊர்வலமாக யாழ் பிரதான வீதி மற்றும் காங்கேசன்துறை வீதியூடாக சென்று யாழ் மத்திய பேருந்து நிலையத்தை அடைந்தது. இதையடுத்து யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் ஒன்று கூடிய உறவுகள் தமது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் நிலை குறித்து சர்வதேசமே தீர்வை வழங்க வேண்டும் என்ற சுலோகங்களை கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது தாய் ஒருவர் கூறும் பல அதிர்ச்சி தகவல்களை நீங்கள் தொடர்ந்து காணொளியில் பார்க்கலாம்.
வணக்கம். நான் வந்து சிவபாதம் இளங்கோதை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி, யாழ் மாவட்டம். நாங்கள் வந்து ஒவ்வொரு மாசமும் நாங்கள் இருபத்தி மூன்றாம் தேதி யாழ்ப்பாணத்திலிருந்து எட்டு மாவட்டம் எட்டு நாளுக்கு முப்பதாம் தேதி வரையும் போராட்டம் செய்கிறது. இந்த மாசம் வந்து என்னன்னு சொன்னா இருபத்தி மூன்றாம் தேதி தான் என்ற நாள். அது வந்து நாங்கள் இருபத்தி மூன்றாம் தேதி கிறிஸ்துமஸ் என்றபடியா எல்லாரையும் நாங்கள் கூப்பிட்டு இடைஞ்சல் கொடுக்க கூடாதுன்னுட்டு அந்த நாளுக்கு விட்டுட்டு இன்றைய மாத கடைசி முப்பதாம் தேதி வருஷ கடைசியும் ஆகுது. அப்ப நாங்க இன்றைக்கு முப்பதாம் தேதி இந்த போராட்டத்தை செய்து விட வேணும்னு இன்றைய நிலையில இந்த போராட்டத்தை செய்யறோம். நாங்கள் வந்து எங்கள் வலிந்து எங்களை பிள்ளைகள் வந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தானே. இந்த நிற்கிற அம்மாக்கள் பிள்ளைகளை கொடுத்தவர்கள், கணவன்மாரை கொடுத்தவர்கள், இவர்கள் கணவன்மாரை கையில் ஒப்படைச்சவர்கள். எங்களை பிள்ளைகள் நாற்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளோடு தாய் தகப்பன் எல்லாரும் சேர்ந்து பிரான்சிஸ் ஃபாதரோட கையில ஒப்படைச்சாங்க. இன்னும் இல்லை, அவர்களுக்கும் பதில் இல்லை. இந்த இந்த அம்மாக்களுக்கும் இந்த புருஷன்மாரை கொடுத்த ம மனைவிமாருக்கும் எந்த வித பலனும் இல்லை. நாங்கள் இவ்வளவு காலமும் பதினைந்து வருட காலமா நாங்கள் ரோட்டில் அழுது கொண்டு போராடி கொண்டு நாங்கள் தெரிகிறோம். எங்களை கணக்கிலேயே எடுக்கணும் இல்லை. நாங்கள் இப்ப சர்வதேசத்தை தான் நாடி நிற்கின்றோம். ஏன்னு சொன்னால் சர்வதேசமாக எங்களுக்கு இந்த முடிவை பெற்று தரும் என்ற ஒரு நம்பிக்கையில கடைசியா சர்வதேச உதவியோட நாங்கள் சரணடைஞ்சோம், எங்களோட பிள்ளைகளை சரணடைஞ்சோம். அப்ப சர்வதேசம் இதை பெற்று தரணும். இல்லைன்னா சர்வதேசம் தானே தான் எல்லாரும் சரணடைங்க சொன்ன சர்வதேசம் அனைத்து சிறிய நாடுகள் எல்லாம் சேர்ந்துதான் எங்களை அழிச்சது. அப்ப அது என்ன செய்யணும்? எங்களை அழிக்கணும். எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளை தர இல்லைன்னு சொன்னா எங்களை அழித்து விடணும். நாங்கள் இனி இதுவரையில நாங்க சாக போறோம். முன்னூறுக்கும் மேற்பட்ட அம்மாக்கள் இறந்து போனார்கள். பிள்ளைகளை தேடி தேடி அங்க இங்க ஓடி ஓடி சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, அம்மாக்கள் இறந்து போயிட்டாங்க. ஆஹ் இன்னும் இன்னும் இதுல நிற்கிறவர்கள் வந்து வயது போனவர்கள். இன்றைக்கோ நாளைக்கோ இந்த மழைக்கோ ஒண்ணு தெரியாம இந்த கிடந்து திண்டாடப்படுறேன். நான் இப்படி நிற்கின்றேன். எனக்கு காற்றர்த்தம். நான் இன்றைக்கு நாலஞ்சு நாளைக்கு முதலே நான் சாக கிடந்தேன். அப்படி நான் நின்று இன்றைக்கு கத்துறேன்டால் எங்களோட பிள்ளைகள் எங்களுக்கு வேண்டாம். எங்களோட ஏழு மாத சிசுவில இருந்து பத்து வயது கொலசிப்படுக்க படிக்கிட்டு இருந்த பிள்ளைகள், அதே போல நாற்பது மேற்பட்ட பிள்ளைகளும் அவ்வளவு எங்க அவ்வளவு எங்க சரணடைந்தவர்கள். எந்த இடத்துல சரணடைந்தவர், அந்த இடத்துல எந்த எந்த ராணுவம் நின்றது, எந்த பட ராணுவம் நின்றது தெரியாதா? அவர்களை மீட்டு தர்றது கூட இயலாத ஆட்கள். நாங்க எவையுமே நம்ப மாட்டோம். எங்களுக்கு சர்வதேசம் தான் வேணும். எங்களுக்கு சர்வதேசம் எங்களுக்கு எங்களை எங்களுக்கு இந்த நீதியை பெற்று தரணும். அவைக்கு நீதி, உண்மை, பொறுப்பு கூறல் மூன்று அவையிட்டான் இருக்கு. அவைகள் கட்டாயம் எங்களுக்கு பெற்று தர வேணும். இல்லைன்னு சொன்னா சர்வதேசம் கொண்டாந்து கொண்டு போக வேண்டும். நாங்களும் போறோம். அவ்வளவுதான் எனக்கு சொல்ல முடியும். நன்றி.
ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு எட்டாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி எங்கள் அப்பா காணா போனவர். இன்னும் எங்கள் அப்பா இருக்கிறாரா இல்லையான்னு கூட எந்த ஒரு முடிவுமே கிடைக்கல. ஆனால் நாங்கள் சர்வதேசத்தை பற்றி நம்பி வந்திருக்கிறோம். இந்த சர்வதேசம் தான் எங்களுக்கு உதவி செய்யும்னு நாங்கள் நம்புகிறோம். இனிவரும் காலத்தில் இருக்கிறாரா இல்லையான்னு எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல, எந்த ஒரு அனுமதியும் யார்கிட்டையும் எதுவும் கிடைக்கல. சர்வதேசத்தை நாடி வந்திருக்கிறோம். சர்வதேசம் எங்களுக்கு கை கொடுக்கும் என்று நாங்கள் நம்பிக்கையோட இன்னும் இந்த போராட்டத்திலிருந்து ஈடுபட்டு கொண்டிருப்போம். தயவுசெய்து சர்வதேச நாடுகளுக்கு வந்து இந்த போராட்டத்துல காணா போன மக்களுக்கு நிறைய பேர் காணா போயிருக்கிறாங்க. அந்த உறவுகள் எல்லாம் மீண்டும் கிடைக்கணும் என்று சர்வதேசத்தின் கையிலேயே ஒப்படைக்கிறோம். நிறைய உறவுகள் காணா போனபடியே அவங்க எங்க இருக்கிறாங்க, என்ன ஏதுன்னு எது எந்த ஒரு ப பதிலுமே பதிலுமே எங்களுக்கு கிடைக்கல. அதனால சர்வதேசத்தை தான் கேட்கிறோம், காணா போன உறவுகளை கண்டுபிடிச்சி தரும்படி சர்வதேசத்தையே கையை கொடுக்கிறோம்.
நர்சிங் ப்ரைவேட்டாக படித்து கொண்டிருந்தவ. அப்போ மத்திய ஆக்களும் இருந்தவிய அவைய இருக்கைக்குள்ள பிள்ளைகள் போய் போய் ஹெல்ப் கேட்டால் போத்தானே வேணும். உள்ள போய் ஹெல்ப் பண்ணியிருக்குது. ஆக்கள் காட்டி கொடுத்து வெள்ள வேலை கடத்தினவங்க.
எவ்வளோ காலம் காணாம?
தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கடத்தினவங்க. இருபத்தெட்டு வருஷம் முடிய போகுது.
இருபத்தொம்பது இருபத்தெட்டு வருஷமா.
ஓ இருபத்தெட்டு வயசு முடி முடிய போகுது. இருபத்தொன்பது ஆண்டு தொடங்க போகுது.
அப்ப எல்லா போராட்டத்தையும் கலந்து கொண்டு போராட்டம்
எல்லாத்துலையும் ஏழு மட்டும் கலப்பி அந்த இன்றைக்கு துப்புரவு கணக்கு ஏழாம கிடக்குது. இங்கேருந்து கொழும்பு வரைக்கும் நாங்கள் போனாங்க.
போராட்டம் செய்த.
ஓ எல்லாம் போய் சேர்ந்தாங்களா.
அப்ப.
இப்போ என்னால் ஏழாம் எங்கிட்ட சொல்லி நம்ம அதைய ஒன்றும் சொல்கிறேன் இல்லை. நாங்கள் கத்தி போட கூட இப்படி வர வேண்டியதா. எங்களை பிள்ளைகள் நிறையா போனாங்க. பிள்ளைகளை வச்சு அரிக்கணும் முதல்ல இதைய வாரத்துக்கு. நாங்கள் அடிக்கடி எந்த பிள்ளை இல்லைன்னு சொல்லி பொம்பளை பிள்ளை ஐயா பொம்பளை பிள்ளை வச்சிருப்பாங்களா, என்ன சித்தம் செய்திருப்பாங்க தெரியுமா? ஆ இருந்தா தான் இந்த பிள்ளைய விடு.
நாங்களும் ஒன்றும் நாங்கள் இவைகளுக்கு தண்ணி இல்லை. நான் ஐயா எங்கள் புருஷன் விட்டுட்டு போன அப்புறம் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், இவன் மூத்தவன் ரெண்டாவது முடிச்சு ரெண்டு பேர பிள்ளைகள் இருக்குது. இவன் கல்யாணம் கட்டே இல்லை, படிச்சு கொண்டு இருக்கைகளை தான் வந்து அவைகளுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி பிடிச்சி கொண்டு போனது. பிடிச்சி கொண்டு போனால் இயக்கம் சொல்லினான். அப்போ வெள்ளவான் அப்போ இராணுவம் பிடிச்சி ஒவ்வொரு நாளும் சைன் வச்சு கொண்டு இருந்த வீட்டேருந்து. அப்போ வெள்ளவான் யார் கொண்டு கடத்தினது? இயக்கம் வந்து கடத்தினது இராணுவம் தான். இராணுவம் தான் கடத்திருக்காங்க. இராணுவத்தில் பிள்ளைய காலம் கடத்தேக்கள் இராணுவத்தில் பேர் செய்ய வந்த பேர் டெலிகாமர். அவர் தான் இந்த பிள்ளைய கடத்தினவர். நாங்கள் எங்கே கொண்டாலும் சொல்லுவோம். எங்களை அம்மாலாம் சிங்களம் கேட்பா, அவதான் சொன்னவ. எல்லாரும் எங்களால் ஏழாத ஐயா, இனிமேல் எங்களை உயிர் போனால் எங்கள் பிள்ளைய தேடி ஒரு தரம் வர மாட்டாங்க தேடி பார்க்கறதுக்கு. இருந்தா கூட எங்கள் பிள்ளைய எல்லாருக்கும் ஏதோ இப்போ எல்லாருக்கும் உதவி.
இதேபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது சனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு வழங்குங்கள்.